My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நாம் பாவிகளா, நம்மளாம் பாவிகள் அப்படின்னு ஒரு சிலர் முத்திரை குத்துறாங்க. அந்த முத்திரை என்ன, நம்ம உண்மையிலேயே பாவம் பண்ணவங்களா அப்படின்ற பல கேள்விகள் ஒவ்வொருத்த மனசுலையும் இருக்குது. இதை பற்றின ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க, நம்ம பாவம் செஞ்சவங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், எல்லாருமே பாவம் செஞ்சவங்க தான். All are separate in this world. ஒவ்வொருத்தவனும் தனித்தனி திறமை உள்ளவன், தனித்தனி அறிவீனமானவன். இதுதான் உண்மை. எனக்கு த எனக்கு ஒரு விதத்தில் அறிவு இருக்கும். எனக்கு சயின்ஸ் நல்லா படிச்சிருப்பேன், ஆனால் மேக்ஸு சுத்தமாக வராது. சயின்ஸும் மேக்ஸும் நல்லா தெரியும், ஒருத்தனுக்கு ஹிஸ்ட்ரி ஜியாகிரஃபி வராது. இது மூணுமே நல்லா வந்திருக்கும், ஒருத்தனுக்கு தமிழ் சுட்டு போட்டாலும் வராது. இது நாலுமே ஒழுங்காக வரும், இங்கிலீஷு கண்டாலே ஓடுவான். இப்படி ஒவ்வொருனுக்கும் வித்தியாசமான ஒவ்வொரு ஒருத்தனுடைய மூளை அமைப்பும் உடல் அமைப்பும் இருக்குது. இது வந்து இயற்கை நமக்கு கொடுத்த பிரிவு. இப்போ நான் இருக்கிற மாதிரி உங்களால் இருக்க முடியாது, நீங்கள் இருக்கிற மாதிரி என்னால் இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை தரம் வேறு, என்னுடைய வாழ்க்கை வேறு. என்னுடைய உடனே ஒருத்தர் என்கிட்ட கா அதாவது உறுப்புக்கள் ஊனமுற்றால் அவங்கெல்லாம் பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காரு. அதை நிறைய பேர் வன்மையாக கண்டிட்டு இருக்கிறாங்க. நானும் அதான் கண்டிக்கிறேன். உறுப்புக்கள் ஊனமுற்றவனாக இருந்தால் இருந்தால் அவன்லாம் பாவி எல்லாம். இவர் காரில் வராரு, இவர் கால் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஓட்ட தெரியாது, கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவரும் ஒரு ஹேண்டிகேப்டு தானே, புரியுதுங்களா? இப்போ இந்த ஹேண்டிகேப்டு அடுத்த ஹேண்டிகேப்டை பார்த்து ஹேண்டிகேப்டுன்னு சொல்லும்போது இது எனக்கு காமெடியாக தான் தெரியுது ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது இது யாருமே எல்லாருமே தெரிஞ்சவனும் இல்லை, எதுவுமே தெரியாதவனும் இல்லை, எல்லாமே இருந்தும் இருக்கிறவனும் இல்லை, எதுவுமே இல்லாதவனும் இல்லை. எனக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு முடியாது. ஏன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, நீ வந்து மூட்டை மூட்டையாக நெல் வந்திருக்கும், ஆனால் நெல்லில் ஒரு மணி கூட எடுத்து சாப்பிட முடியாது. ஏன்னா அவர் வந்து கோதுமை தான் அவருக்கு உணவாக கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வருது. அவரால் சாப்பிட முடியாது. அந்த அவ்வளோ உணவும் வேஸ்ட்டு அவரை பொறுத்த வரலும். எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் அத்தனை ஏக்கர் உணவும் அவருக்கு வேஸ்ட்டு. அதாட்டம் அவருக்கு இப்போ பாருங்க, எனக்கு குழந்தை நிறைய இருக்குது, அவர் பாருங்க குழந்தையே இல்லை. நீ புள்ள பெற்று அது உன்னை தெருவில் விட்டுட்டு நீ ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு இருக்கிற நாய், புரியுதா? அந்த நேரத்தில் நீ எனக்கு நிறைய பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லிக்கிறத விட புள்ள இல்லாதவனே பெஸ்ட்டு, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது எனக்கு புள்ள இல்லை, அதனால் அவன் பாவம் செஞ்சப்போ புள்ள பெற்று பிரயோஜனம் இல்லாத நீ இருக்கிற நீ என்ன புண்ணியவானா? இல்லையே, நீயும் பாவி தானே. அதாவது அடுத்தவனுடைய குறைகளை சொல்லி இவனுங்க பிச்சை எடுக்கிறது. வார அவனுக்கு அந்த குறை இருக்குது, நீ போன ஜென்மத்தை செஞ்ச பாவம், இந்த ஜென்மத்தில் நீ குறை செஞ்ச, இந்த ஜென்மத்தில் நீ செஞ்ச பொண்ணு பாவம். என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் எனக்கு அறிவு இல்லை. என்கிட்ட அறிவு இருக்குது, ஆனால் எனக்கு பணம் இல்லை. என்கிட்ட உழைப்பு இருக்குது, ஆனால் அதுக்கு தகுந்த ஊதியம் இல்லை. ஊதியம் இருக்குது, ஆனால் என்கிட்ட உழைப்பு இல்லை. ஏதோ ஒன்று குறை இருக்குது, இன்னொன்று நிறைய அதிகமாக இருக்குது. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ். நான் அடுத்தவனை மாதிரி இல்லை அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஆல் ஆர் செப்பரேட்ன்ற வார்த்தை நான் பயன்படுத்துவேன். இந்த எல்லாருமே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்தில் மேதைகள், ஒவ்வொரு விதத்தில் ஒன்றுமே இல்லாத வெற்றி பெற்றுங்க அப்படின்றத நம்ம அத்தனை பேரும் புரிஞ்சுக்கிட்டோம்னா, நான் நோ don't அடுத்தவனோட நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நீங்கள் அடுத்தவனை கம்பேர் பண்ணும்போது தான் உங்களுடைய குறைகள் தெரியுது, உங்களுடைய நிறைகள் தெரியுது. அவனுடைய நிறைகளை பற்றி நீங்கள் ஆஹா அவன் அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கானேன்னா அவனுக்கு ஆயிரம் வியாதிகள் இருக்குது, அதெல்லாம் உனக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றையும் பல நூற்றுக்கணக்கான நண்பர்களுடைய பேசி அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட போடுறேன். அதனால் யாருமே குறை இல்லாதவனும் யாரும் இல்லை, நிறையா இருப்பவனும் யாரும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாவது அடுத்தவனை பாவிகளேன்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறதும் திட்டுறதும் நீங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு இது ஒரு அடுத்தவனை புண்படுத்த மனதை புண்படுத்துறதும் செய்வதை முதல்ல நிறுத்துங்க. இது வந்து ஒரு சில மதங்கள்லையும் இருக்குது. அந்த மத தலைவர்களையும் முதல்ல உதச்சி அவனையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மத தலைவர்கள் சொல்லணும்னு என்னுடைய எண்ணம். அதுக்கப்புறம் அந்த மத தலைவர்கள் சொல்வதை சரின்னு சொல்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கடவுள் தான் பார்த்து ஏன்டா நம்ம படைச்சோன்னு சொல்லிட்டு அவங்க வேதனைப்படணும். Thank you dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வச்சுங்க. Thank you.